படித்ததில் பிடித்தது. விபத்தில் பலத்த காயமடைந்த ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நோயாளி மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். மருத்துவமனையின் உரிமையாளரான மருத்துவர் நோயாளியை பார்த்தவுடன் அவர் உடனடியாக ஐசியூவில் வழக்கை விசாரிக்கச் சென்றார். 2-3 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர் வெளியே வந்து, இவருக்கு இங்கு எந்த விதமான சிரமமோ அசௌகரியமோ ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று தனது ஊழியர்களிடம் கூறினார். மேலும் அந்த நபரிடம் சிகிச்சை மற்றும் மருந்துகளுக்கு பணம் எடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். நோயாளி சுமார் 15-20 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். அவர் நன்றாக குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருந்தபோது மருத்துவர் மருத்துவமனையின் உரிமையாளரும் அவரது இறுதி அறிக்கையை பரிசீலனைக்கு பெற்றார். அதனுடன் அந்த நோயாளிக்கு சுமார் 5.5 லட்சம் ரூபாய் பில் வழங்கப்பட்டது. டாக்டர் அவனுடைய அக்கவுண்ட் மேனேஜரை அழைத்து, இவனிடம் ஒரு பைசா கூட வாங்காதே, ஒரு காரியம் செய், அந்த நோயாளியை என் கேபினுக்கு அழைத்து வா என்றார். அந்த நபர் சக்கர நாற்காலியில் மருத்துவ அறைக்கு அழைத்து வரப்பட்டார். மருத்துவர் நோயாளியிடம், தம்பி, என்னை அடையாளம் தெரிகிறதா? நோயாளி கூறினார், நான் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எங்கே ஞாபகம் இல்லை. டாக்டர் சொன்னார், 4 வருஷத்திற்கு முன்னாடி சூரியன் மறையும் சமயத்தில் ஊருக்கு அப்பால் அந்த காட்டில் ஒரு காரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. அன்றைய தினம் நான் எனது குடும்பத்துடன் சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது திடீரென காரில் இருந்து புகை வர ஆரம்பித்து நின்றது. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு மீண்டும் ஸ்டார்ட் செய்ய முயன்றோம். கார் ஸ்டார்ட் ஆகவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பித்தது. சுற்றிலும் வெறிச்சோடிய காடுதான் இருந்தது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் முகத்திலும் கவலையும் பயமும் படர்ந்திருந்தது. நாங்கள் அனைவரும் ஏதாவது உதவி செய்ய கடவுளிடம் பிரார்த்தனை செய்தோம். சிறிது நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. நீ பைக்கில் வருவதை பார்த்தோம். நம்பிக்கையான கண்களுடன் நிறுத்துங்கள் என்று நாங்கள் அனைவரும் கைகளை அசைத்தோம். நீங்கள் பைக்கை நிறுத்திவிட்டு எங்கள் பிரச்சனைக்கு காரணம் கேட்டீர்கள். பிறகு காரின் பானட்டை திறந்து சரிபார்த்தீர்கள். சில நிமிடங்களில் கார் ஓடத் தொடங்கியது. நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருந்தோம். அந்த வனாந்திர காட்டில் இரவை கழிக்க வேண்டும் என்ற எண்ணமே எங்களுக்கு குமுறலை ஏற்படுத்தியதால் எல்லாம் வல்ல இறைவன் உன்னை எங்களிடம் அனுப்பியது போல உணர்ந்தோம். நீங்கள் ஒரு கேரேஜ் நடத்துகிறீர்கள் என்று சொன்னீர்கள். இத்தகைய கடினமான சூழ்நிலையில் உங்கள் உதவிக்கு விலை இல்லை, அது விலைமதிப்பற்றது. ஆனாலும் நான் உனக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன்.
அந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிய கைகளுடன் பேசிய வார்த்தைகள் என் வாழ்க்கைக்கு உத்வேகம் அளித்தன என்று கூறியிருந்தீர்கள். எனது விதியும் கொள்கையும் என்னவெனில், பிரச்சனையில் இருப்பவரின் உதவிக்காக நான் எதையும் திரும்ப பெறுவதில்லை. இந்த வேலையின் கணக்கை என் கடவுள் வைத்திருப்பார். பேரளவிலான வருமானம் உள்ள ஒருவரால் இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களும் மதிப்புகளும் இருக்க முடியும். அப்படிப்பட்ட மன உறுதியுடன் அவற்றை பின்பற்றினால் ஏன் என்னால் முடியாது என்று அன்று நினைத்தேன். அன்றிலிருந்து நான் என் வாழ்க்கையில் அதே தீர்மானத்தை எடுத்துள்ளேன். 4 வருடங்கள் ஆகியும் எனக்கு எந்த குறையும் இல்லை. உண்மையில் நான் முன்பை விட ஒப்பீட்டளவில் அதிகமாக பெறுகிறேன். இந்த மருத்துவமனை என்னுடையது. நீங்கள் இங்கே என் விருந்தாளி. உங்கள் சொந்த விதியின்படி என்னால் உங்களிடமிருந்து எதையும் எடுக்க முடியாது. இப்படிப்பட்ட உத்வேகமான நபருக்கு சேவை செய்ய அவர் எனக்கு வாய்ப்பளித்தது கடவுளின் கிருபையாகும். சர்வ வல்லமையுள்ளவர் உங்கள் நற்செயல்களின் கணக்கை காத்தார். இன்று உங்கள் கடவுள் அந்த கணக்கை செலுத்தினார். எனது செயல்களின் கணக்கையும் அவர் வைத்திருப்பார். எனக்கு அது தேவைப்படும் போது அவர் நிச்சயமாக அதிலிருந்து தீர்த்து வைப்பார். மருத்துவர் நோயாளியிடம் கூறினார். நீங்கள் வசதியாக வீட்டிற்கு செல்லுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தயங்காமல் என்னிடம் வரலாம். கேபினை விட்டு வெளியே வரும்போது அந்த நபர் அறையில் வைக்கப்பட்டிருந்த இறைவனின் படத்தை பார்த்ததும் அவன் கைகள் தானாக உயர்ந்து தானாக இணைகின்றன. அவன் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவனது இதயம் அளவற்ற அன்பால் நிறைந்தது. படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.